திருப்பத்தூர் நகரின் பாதுகாப்பிற்காக கூடுதலாக கண்காணிப்பு கேமராக்கள் காவல்துறையின் சார்பில் பொருத்தப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் பகுதிகள் முழுவதும் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தும் நோக்கத்தில் முன்னர் இருபத்தி ஐந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருந்தது. அதனை மேலும் கூட்டுவதற்காக அப்பொழுது விடப்பட்ட பகுதிகள் மற்றும் முக்கிய சாலைகள் இணைப்புகளில் கூடுதலாக இருபது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு மொத்தம் நாற்பத்தைந்து கண்காணிப்பு கேமரா மூலம் நகரில் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் நகர் காவல் ஆய்வாளர் பெரியார், சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், தலைமை காவலர் மூர்த்தி மற்றும் காவல் அலுவலர்கள் செய்திருந்தனர். புதிய கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதன் பணியினை நேற்று டிஎஸ்பி செல்வகுமார் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகர் காவல் ஆய்வாளர் பெரியார், சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ஸ்ரீதர் மற்றும் காவல் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டு கேமரா கண்காணிப்பு பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.
டேபிள் பயங்கரமாக போட்டீங்களா? எஸ்ஐ தானே? சிவமூர்த்தி அவர் தானே?